malli Vijay வந்து தான் வேலை பறி போச்சு அப்படின்னு வந்து மல்லிகிட்ட சொல்கிறாரு. மல்லிக்கு தான் ஏற்கனவே தெரியுமே இது எல்லாமே ராஜுடைய வேலை தான் சொல்லி. இருந்தாலும் விஜய் எப்படி சமாளித்து நான் அங்கேருந்து வந்துட்டேன் malli, இனிமே அந்த வேலைக்கு நான் போக போகிறது இல்லை, அவரும் என்னை வேலைக்கு வரான்னு சொல்லிட்டாங்க. எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது malli, நான் வாழ்க்கையில் தோத்துட்டேன்னு நினைக்கும் போது நான் ரொம்ப ஒரு மாதிரி எனக்கு குற்ற உணர்ச்சியாக இருக்குது. என்னால் இதுக்கப்புறம் இந்த வாழ்க்கையில் எதுவுமே பண்ண முடியாதா, நான் எதுவுமே ஆகாத கையால் தான் ஆகிட்டேனே malli அப்படின்னு சொல்லிட்டு விஜய் பயங்கரமாக ஃபீல் பண்ணுறாரு. மல்லிக்கு என்ன பண்ணுன்னு தெரில. விஜயை எவ்வளோ சமாதானப்படுத்தி malli vijay தூங்க வச்சுறாங்க. malli சோகமாக இருக்கிறத பார்த்தா அன்னபூர்ணி, என்னாச்சு malli, ஏன் போல ஒரு மாதிரி சோகமாக இருக்க கேட்ட உடனே மல்லியும் நடந்ததையும் சொல்கிறாங்க. இந்த மாதிரி நடந்துச்சு பெரியமா, ரொம்ப பாவம் பெரியமா, அவர் தான் கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச சொத்து எல்லாத்தையும் அந்த ராஜேஸ்வரி பிடுங்கிக்கிட்டா. இப்போது வாழ்கிறதுக்கு வழியே இல்லாத அளவுக்கு நம்மளை போட்டு நெருக்கடி கொடுக்குறா. இப்படிலாம் பண்ணால் என்ன பண்ண முடியும் பெரியமா, சொல்லுங்கள் பார்க்கலாம். அவளுக்கு அப்படி நாங்கள் என்ன பாவம் பண்ணோம்? விஜய் எல்லாருக்குமே நல்லது தான் பண்ணுவார். அப்படி இருக்கும்போது விஜயுடைய கூட பிறந்த அக்கா விஜயை போட்டு இப்படி கொடுமைப்படுத்துறது தாங்கிக்க முடியல பிரியமா, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நியாயத்தை எப்படி தான் நாங்கள் நிலைநாட்ட போகிறோம்னு தெரில பிரியமா. அட போடி நீ ஒருத்தி, இங்கே பாரு புள்ள, நல்லா ஒன்று புரிஞ்சுக்கோ, இது ஒன்றும் அந்த காலம் இல்லை, இது கலியுகம். இங்கே நமக்கு ஒருத்தவன் தப்பு பண்ணுறான் அப்படின்னா, துரோகம் பண்ணுறான் அப்படின்னா, நாம் அவனுக்கு துரோகம்னா என்னன்னு புரிய வைக்கணும். அப்போ தான் அவன் திரும்ப அதை பண்ண மாட்டான். என்ன பெரியமா சொல்கிறீங்க, எனக்கு புரியல. புள்ள, ராஜேஸ்வரி எப்படி உங்களுக்கு அநியாயத்தை பக்கம் போயிட்டு அநியாயம் பண்ணாலோ அதே மாதிரி அநியாயம் பண்ணுற எல்லாருக்கும் நாமளும் திரும்ப அதே அநியாயத்தை பண்ணணும். அப்படி பண்ணுறதுல எந்த தப்பும் இல்லை. அதனால் நீ நேர்மையாக போய் ராஜேஸ்வரி ஜெயிச்சிடலாம் அப்படின்னு நினைக்கிறது பகல் கனவு காண்ற மாதிரி, அது முட்டாள்தனம் புள்ள. அதெல்லாம் ஒரு நாளும் ஜெயிக்க முடியாது. ராஜேஸ்வரி எப்படி அவனை ஏமாத்தினாலோ அதே மாதிரி நாமளும் திட்டம் போட்டு அவனை ஏமாத்தினா மட்டும்தான் முடியும். அப்படின்னா என்ன பையன் பண்ணணுங்கிறீங்க? ஒன்றும் இல்லை புள்ள, நைட்டு நீ நானும் கிளம்புவோம். நாம் ரெண்டு பேரும் ஆட்டோவில் போயிட்டு கரெக்டாக ராஜேஸ்வரி வீட்டுக்கு வெளியே நின்றுக்கிறேன், நீ உள்ளே போ. உள்ளே போயிட்டு அந்த ராஜு ரூமில் எப்படியா தேடி பாரு. விஜய் தம்பி கையெழுத்து போட்ட பத்திரம் அங்கே தான் இருக்கும். அந்த பத்திரத்தை மட்டும் எடுத்துட்டோன்னு வச்சுக்கேன், அப்புறம் எல்லாம் முடிஞ்சு போயிடும். எல்லா பிரச்சனைக்கும் ஒரு முடிவு கிடச்சிடும் புள்ள. பெரியமா நீங்கள் சொல்கிறதெல்லாம் சரிதான் பெரியமா, ஆனால் அதை பண்ண முடியுமா? அந்த ராஜேஸ்வரி பார்த்துட்டு என்ன பண்ண முடியும்? இவ யாரு புள்ள, அவள் அப்படி தான் நினச்சாளா? இல்லை இல்லை புள்ள, அநியாயம் பண்ணும்போது முடிவு பண்ணிட்டோம்னா அதுக்கப்புறம் மாட்டிக்கிட்டா என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம்னு யோசிக்கக்கூடாது. நம்பி இறங்கலாம் புள்ள. அவளே ஜெயிக்கும்போது நாம் ஜெயிக்க மாட்டோமா என்ன? நீ வா புள்ள, நீ நைட்டு நீ பாரேன், நாளைக்கு உன் கல்யாண நாளை நாம் விஜய் தம்பி கூட இதே அந்த வீட்டிலாம் கொண்டாடுறோம், புரியுதா அப்படின்னு நைட்டை பிளான் பண்ண மாதிரியே அண்ணன் பொண்ணி malli ரெண்டு பேரும் அங்கே போகிறாங்க. malli வீட்டுக்குள்ளே போயிட்டு அதே மாதிரி ஃபைல்லாம் தேடுறாங்க. சவுண்டு கேட்ட நம்ம ராஜி ரஞ்சி அனுப்பி பார்க்க சொல்கிறாங்க. ரஞ்சியும் போகிறாங்க. ஆமாம் ரூமில் சவுண்டு இருக்கிற மாதிரி இருக்குன்னு சொல்லி கதவு திறந்து பார்க்குறாங்க. உஷாரான malli பீரோலுக்கு பின்னாடி ஒளிஞ்சுக்கிறாங்க. ரஞ்சி எட்டி பார்த்துட்டு யாரும் இல்லை அப்படின்னு சொல்லி அவங்கள போய் படுத்துடுறாங்க. ராஜி ஒன்று, என்னாச்சு ரஞ்சி பாத்தியா? பார்த்த ராஜிமா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு தூங்கிடுறாங்க. ஸோ malli நினச்ச மாதிரி அந்த ஃபைல் எடுத்துக்கிட்டு அங்கேருந்து கிளம்பி வெளியே வந்துடுறாங்க. வெளியே வருவோம் அண்ணன் பொண்ணு, என்ன பிள்ளை கண்டுபிடிச்சிட்டியா, எடுத்துட்டியா? எடுத்துட்டேன் பெரியமா, இருந்தாலும் கொஞ்சம் பயமாகவே இருக்குது. லூஸா புள்ள நீனு, உன் கஷ்டப்பட்டு சம்பாரிச்ச சொத்து இது, இதெல்லாம் உன்னுடைய சொத்து புள்ள. நீ இந்த வருஷம் கல்யாண நாளுக்கு விஜய் தம்பிக்கு தரப்போகிற முக்கியமான கிஃப்ட் இது, வாப்புல போகலாம் அப்படின்னு சொல்லி போகிறாங்க. போயிட்டு பார்த்தா கரெக்டாக 12 மணி. விஜய் மல்லிக்கு சர்ப்ரைஸாக விஷ் பண்ணலான்னு தேடுறாரு. மல்லியை காணும். என்னது மல்லியை காணுமே அப்படின்னு நிற்கும்போது malli அண்ணன் பொண்ணையும் வெளிலேருந்து உள்ளே வராங்க. அப்போ தான் உடனே அதை பார்த்து விஜய், malli நீ அத்தை எங்கே போயிட்டு வரீங்க, அது இந்த நேரத்தில் என்னாச்சு, எதுவும் பிரச்சனையா அப்படின்னு கேட்க, விஜய் நீங்கள் என்ன தூங்கலையா? இல்லை malli, கல்யாண நாள் அதான் விஷ் பண்ணலான்னு உனக்காக நின்றுட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்ல, ஓ அப்படியா, ஹாப்பி மேரிட் லைஃப் malli அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. உடனே malli, கண்டிப்பாக விஜய் இந்த கல்யாண நாள் கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் மறக்க முடியாத ஒரு கல்யாண நாளாக இருக்க போகுது. என்ன malli சொல்கிற, உண்மையாவா? ஆமாம் விஜய், இதை பாருங்கள் உங்களுக்கே புரியும் அப்படின்னு சொல்லி malli அந்த ஃபைலை காட்டுறாங்க. அந்த ஃபைலை ஓப்பன் பண்ணி பார்த்தா அதில் விஜய் கையெழுத்து போட்ட பத்திரத்துடைய பேப்பர் இருக்குது. அதில் தான் விஜய் கையெழுத்து போட்டிருக்காரு. அது எல்லாத்தையும் ராஜி ஃபில் பண்ணியிருக்காங்க. ஆனால் இன்னும் ரிஜிஸ்டர் பண்ணலை. அதை பார்த்ததும் விஜய்க்கு செம சந்தோஷம். malli இது எப்படி கிடைச்சது malli உனக்கு அப்படின்னு கேட்கவும், எல்லாத்துக்கும் காரணம் பெரியம்மா தாங்க. பெரியம்மா தான் சொன்னாங்க, அநியாயம் பண்ணுறவங்களுக்கு நாமளும் அநியாயம் பண்ணி தான் அவங்களுக்கு அவங்க பண்ண தப்பை உணர வைக்கணும்னு சொன்னாங்க. அதான் நானும் பெரியம்மா போய் அந்த ராஜிக்கு தெரியாமல் வீட்டுக்குள்ளே போயிட்டு பத்திரத்தை எடுத்து வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லுவோம். விஜய் ஒன்னி, malli உண்மையிலே பெரிய விஷயம் malli, ரொம்ப நன்றி malli அப்படின்னு மல்லியை கட்டி பிடிச்சி முத்தம் கொடுக்குறாரு. பெரியம்மா உடனே, பாத்தியா புள்ள, நான் சொல்லலை இந்த கல்யாணம் உங்களுக்கு சிறப்பாக அமைய போகுது அப்படின்னு. அடுத்த நாள் காலைல எல்லாரும் கிளம்பி அந்த வீட்டுக்கு போகிறாங்க. போலீஸ் வக்கீல்னு எல்லாரையும் அழைச்சிட்டு போகிறாங்க. எல்லாரையும் பார்த்து ராஜேஸ்வரிக்கு ஒன்றுமே புரியல. எதுக்கு இப்போ எல்லாரையும் அழைச்சிட்டு வந்திருக்கா, என்ன malli பிரச்சனை பண்ண போறியா, என்ன உனக்கு இப்போ அப்படின்னு கேட்க, விஜய் ஒன்னே, யாருக்கு யார்கிட்ட பிரச்சனை பண்ண போகிறா, வக்கீல் பேசுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. வக்கீல் உடனே, இங்கே பாருங்க மேடம், நீங்கள் இது விஜய் சார் சொத்து எல்லாத்தையும் உங்கள் பேரில் அபகரிக்க ட்ரை பண்ணுறீங்க, அதனால உங்கள் பேரில் அவங்க கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. ஒழுங்கு மரியாதை இந்த வீட்டை விட்டு நீங்களா கிளம்பிட்டீங்கன்னா ஒரு பிரச்சனை இல்லை, போக மாட்டேன்னு அடம் பிடிச்சிங்கன்னா கண்டிப்பாக போலீஸ் உங்களை அரெஸ்ட் பண்ண மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லுவோம். என்ன காமெடி பண்ணுறீங்களா, இந்த சொத்து எல்லாத்தையும் அவன் முழு மனசோட எனக்கு எழுதி கொடுத்துட்டான், ரஞ்சி அந்த பத்திரத்தை எடுத்துருப்போ அப்படின்னு சொல்ல, விஜய் உடனே, போவேணா நில்லு ரஞ்சி, அந்த பத்திரம் அங்கே இருக்காது, அந்த பத்திரம் தான் இருக்குது, இதுதான் எழுதி கொடுத்தேன்னு சொல்கிற, இனிமேல் இந்த பத்திரம் இருக்காது, என்ன பண்ண போறா அப்படின்னு சொல்லிட்டு அதை கிழிச்சு போகிறாங்க. கிழிச்சு போடவும் ராஜ் வந்து கதறாங்க. எதுக்கு அதை கிழிச்ச கிழிச்சேன்னு. ஏன் கிழிச்சனா, ஒன்றை கிழிச்சிருக்கணும்டி, ஆனால் அதுக்கு பதிலாக பத்திரத்தை கிழிச்சேன்னு சந்தோஷப்பட்டுக்கோ, போடி வெளியே அப்படின்னு விஜய் ராஜியை கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளுறாங்க. ராஜி நல்லா ஏமாந்துட்டோமே இப்படி அப்படின்னு குற்ற உணர்ச்சியோட எல்லா சொத்தும் கைவிட்டு போச்சு அப்படிங்கிற ஏமாற்றத்தோட என்ன பண்ண தெரியாம வெளியில நின்று அழுகுறாங்க நம்ம ராஜேஸ்வரி.